குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இந்திய தொழிலதிபரான கௌதம் அதானி செவ்வாயன்று ஆமதாபாத்திலிருந்து தனி விமானம் மூலம் தமிழகம் வந்தார். அவரது சகோதரர் ராஜேஷ் சாந்திலால், மகன் கரண் அதானி, அதானி குழுமத்தின் எம்டி, அதானி போர்ட்ஸ் சிஇஓவும் உடன் வந்திருந்தனர். அங்கிருந்து தேனாம்பேட்டையில் உள்ள சித்தரஞ்சன் சாலை பகுதிக்கு அதானி சென்றதாக கூறப்படுகிறது. இங்குதான் முதல்வர் ஸ்டாலின் வீடு உள்ளது. ஆனால் அதானி முதல்வரை சந்தித்தாரா என்பது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியிடப்படவில்லை. அன்று முழுதும் முக்கிய அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய அதானி குழுமம் இசிஆரில் டின்னர் முடித்து ஏர்போர்ட் கிளம்பியது. பரந்தூரில் அமையவுள்ள ஏர்போர்ட்டை மேம்படுத்துவது மற்றும் காட்டுப்பள்ளி துறைமுகத்தை விரிவுபடுத்துவது தொடர்பாகத்தான் அதானி சென்னைக்கு திடீர் விசிட் அடித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜனவரியில் நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் அதானி குழுமம் 4000 கோடிக்கு தமிழகத்தில் தொழில் முதலீடுகள் செய்ய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. ராமநாதபுரத்தில் 700 மெகாவாட் சோலார் மின் உற்பத்தி மற்றும் வடசென்னையில் காட்டுப்பள்ளி துறைமுக மேம்பாட்டிற்கு முதலீடு செய்யப்பட்டுள்ளது. பெரிய அளவில் முதலீடுகள் செய்யும் திட்டம் குறித்து தொழிலதிபர்களுடன் ஆலோசனை நடத்த வந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அதானியின் வருகை குறித்து பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை கூறுகையில், அவர் முதல்வர் ஸ்டாலினை சந்திக்கவில்லை, அவரது மருமகன் சபரீஷனை சந்தித்தார். இதற்கான மர்மங்கள் விரைவில் வெளிவரும் என்றார்.
முதலமைச்சரை சந்திச்சாரா மருமகனை சந்திச்சாரா? லீலா பேலஸ்ல யாரை சந்திச்சாருன்னு அந்த மர்மங்கள்லாம் வருகின்ற காலத்துல வெளியே வரும். முதலமைச்சரை சந்திப்பதை பொறுத்து எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு. இன்னைக்கு திமுகவினுடைய பவர் சென்டர் வந்து மருமகன் கையிலையும் மகன் கையிலையும் இருக்கு. யார் வந்தாலும் கூட, அது அதானியா இருக்கட்டும், யார் வந்தாலும் கூட மகனையும் மருமகனையும் சந்திக்காம, குறிப்பாக மருமகனை சந்திக்காம தமிழ்நாட்டில் எதுவும் நடக்காது என்பதற்கு நேற்றும் ஒரு சான்று. இங்க இருக்கக்கூடிய சீஃப் செக்ரட்டரி தேவையில்லை, டிஜிபி தேவையில்லை, பிரின்சிபல் செக்ரட்டரி யாரும் தேவையில்லை. இவர்களுக்கு தேவையெல்லாம் power centre, extra power centre. அது நேத்து நடந்திருக்கக்கூடிய சந்திப்பும் கூட உதவும். இதைத்தான் நாங்க சொல்றோம், சூப்பர் சீஃப் மினிஸ்டர்னு சொல்லிட்டே இருக்கோம். முதலமைச்சரை தாண்டி 2 பேர் இன்னைக்கு சூப்பர் சீஃப் மினிஸ்டரா இருக்காங்க. அதுல முக்கியமானவர் மருமகனா இருக்காங்க. நேற்றைய சந்திப்பு அதற்கு ஒரு உதாரணம்.